இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். அதில் நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகள் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதெல்லாம் அடிப்படையாக கொண்டு இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. கடன் சுமை அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா இந்த வீடியோவில் என்னென்ன இருக்கு பார்த்துக்கோங்க. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும், அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். அதே போல ஒரு ரியல் டைம் மோட்டிவேஷனல் ஸ்டோரி, அதாவது இது உண்மையாலும் நடந்த ஒரு சம்பவம், நான் கண் கூட பார்த்த ஒரு சம்பவம், அதையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த வீடியோ அப்படின்றது என்டையர் வீடியோ நீங்க பார்த்து முடிக்கும் பொழுது கடனை நீங்க பார்க்குற பார்வை அப்படின்றது மாறிடும். இதெல்லாம் ரொம்ப எளிமை அப்படின்றத விட இதெல்லாம் இப்படிதான் அணுகணுமோ அப்படின்ற ஒரு புரிதல் அப்படின்றத கொடுக்கும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரியல் டைம் ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம கணக்குல எடுத்துக்கலாங்க. அதாவது முதல்ல ஒரு இஎம்ஐ தவறினா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இந்த ஒரு கலெக்ஷன் கால் வர்றதும் கலெக்ஷன் பர்சன் வர்றதும் குடும்பத்துல இதனால சண்டை சச்சரவு அப்படின்றது நிறைய இருந்துகிட்டே இருக்குங்க. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயமா அடுக்கிக்கிட்டே போகலாம். முதல்ல கடன் அப்படின்றது என்ன? நம்ம வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய தொகை தேவைப்படுது, அந்த பெரிய தொகை நம்மளால ரெடி பண்ண முடியல. அப்போ மாதம் மாதம் ஒரு சிறிய தவணையை கொடுத்துட்டு நம்ம ஒரு கடனை வாங்குறோம். அந்த கடனை வந்து மாதம் மாதம் சிறிய தவணையினால கட்டி முடிக்கிறோம். இதுதான். இப்போ இந்த சில நேரங்கள்ல நம்மளால அந்த தவணையை கட்ட முடியாத சூழ்நிலைகள் அப்படின்றது வரும்பொழுது நம்ம என்ன செய்யறோம், நம்ம அதை ஸ்கிப் பண்றோம். இப்படிலாம் ஸ்கிப் பண்ணக்கூடாது, ஸ்கிப் பண்ணா காசு கொடுத்தவங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படின்றதுக்காக ஆர்பிஐ ஒரு சின்ன ஒரு ரூல்ஸை கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ப்ராசஸ்ங்க. அதாவது வந்துட்டு காசு கொடுத்துட்டு என் காசு தரல அப்படின்னு சண்டை வந்து பிரச்சனை வந்து இது நிறைய ப்ராப்ளம் அப்படின்றது கிரியேட் ஆயிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஆர்பிஐ ஒரு வார்த்தை சொல்றாங்க, இல்ல கடன் உனக்கு வந்து அவங்க தரலையா, அப்ப நீ என்ன பண்ற, அவங்களுக்கு ஒரு இதுக்கு ஒரு பெனால்ட்டி போடு, இந்த பெனால்ட்டியை போட்டு நீங்க திரும்ப அந்த கடனை சேர்த்து வாங்கக்குள்ள வாங்கிடு, அப்படி இல்லைன்னா ஃபியூச்சர்ல வேற எந்த வங்கியுமே உங்களுக்கு லோன் தராது அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உள்ள வைக்கிறாங்க. அப்போ வங்கிகளுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு அப்படின்றத வந்துட்டு ஆர்பிஐ நிறுவிருக்காங்க. இந்த வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் இதுல வந்துட்டு அடக்கம். அதனால நம்ம ஒரு இடத்துல லோனை ஸ்கிப் பண்றோம்னா இதனால நமக்கு பாதிப்புகள் அப்படின்றது வந்து CIBIL impact, late payment charges, penalty, legal issue இது மாதிரிலாம் வரும். இது ஆஸ் யூஷுவல் இருக்கக்கூடிய விஷயம் தான். அப்போ இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயமா, இதெல்லாம் வந்து ஒரு கொலை குத்தமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு காசை நம்ம வாங்கியிருக்கோம்னா கட்ட வேண்டியது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த வகையில் அந்த காசை வாங்குறதுக்காக அந்த பர்சன் வருவதும் அது அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது. இப்போ இந்த இடைப்பட்ட காலங்களில் என்ன ஆகுது, கால் பண்றவங்க இஎம்ஐ மிஸ் ஆன உடனே கேள்வி மேலே கேள்வி, ஏன் பணம் கட்டல, என்னாச்சு ஏதாச்சு, நீ பணம் கட்டியே ஆகணும், பணம் கட்டலைன்னா வேற மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அப்படின்றத உள்ள கொண்டு வந்து போடுறாங்க.
இதை பார்க்கும் பொழுது நிறைய பேர் பயப்படுறாங்க. அப்ப என்ன ஆகுது, குடும்பத்துக்குள்ள இது ஒரு சண்டை சச்சரவு அப்படின்றத உண்டு பண்ணுது. முதல்ல இதை நீங்க ப்ராப்பரா அணுக வேண்டிய முறை அப்படின்றத நம்ம நிறைய வீடியோக்குள்ள நம்ம சொல்லிட்டோம். ப்ராப்பரா ஒரு லோன் அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கு, அந்த லோனை கட்ட முடியாத சூழ்நிலை வருதுன்னா முதல் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கொடுக்கணும். அவங்க இசிஎஸ் ரீஸ்ட்ரக்சர் இது போன்ற வந்து வேற ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது, அதாவது மொரட்டோரியம் கொடுக்குற மாதிரி வாய்ப்புகள் இருக்குன்னா அதை அவங்க என்ன செய்வாங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஓகே இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்து அதை பண்ணுவாங்க. ஸோ இப்படிதான் இந்த ப்ராசஸ் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு அப்படின்றது நடக்குது. இதை முதல்ல அணுகுதல் அப்படின்றது இப்படி இருந்ததுன்னா ப்ராப்பர்னா நம்ம போகும்பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் அப்படின்றது கிடைக்கும். அதனால இப்படிதான் நம்ம ஃபர்ஸ்ட் எய்டா முதல்ல அணுகணும். இப்போ மூணு விஷயத்தை பத்தி நம்ம பேசுறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த மூணு விஷயம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, முதல் விஷயம், முதல்ல உங்களுக்கு எவ்வளவுதான் கடன் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? டக்குன்னு கட்டணும், உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு வந்துட்டு ரெண்டே கடன் தான் இருக்குது. அதாவது என்னன்னா, நான் வந்துட்டு ஆப்ல ஒரு லோன் வாங்கியிருக்கேன், அப்புறமேட்டுக்கு ஜனா பேங்க்ல ஒரு லோன் அப்படின்ட்டு ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கேன். அது எந்த வித ப்ரூஃபும் இல்லாம அதை பத்தி வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அது எப்படி நான் வாங்கினேன் அப்படின்றத சொல்றேன். அந்த மாதிரி ரெண்டே கடன் தான் இருக்கு சொல்லிடுவேன் நான். அந்த ரெண்டே கடன்ல மாசம் நானூத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபது ரூபா ஒன்றும், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு ரூபா ஒன்றும். இந்த ரெண்டு கான்செப்ட்ல மட்டும் தான் இருக்கு. சும்மா எழுதி வச்சுட்டுலாம் பேசல, எனக்கு மைண்ட்ல எப்பவுமே இருக்கும். ஸோ வந்துட்டு அந்த ரெண்டு கடன் இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும், அவ்வளவுதான், எனக்கு வேற எதுவும் கிடையாது. அப்புறம் ஆஸ் யூஸ்வலா எனக்கு வந்து வாடகை காசு இருக்குது, அதுக்கப்புறம் வண்டி வந்துட்டு பெட்ரோல் அடிக்கிறது இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா நான் அந்த யூடியூப் அந்த வீடியோ எடிட்டிங் பண்ற சாஃப்ட்வேர்க்கெல்லாம் ரீசார்ஜ் பண்ற அது இருக்குது, நெட் கனெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு இருக்கு. எனக்கு எல்லாமே தோராயமா பத்தொன்பதாயிரம் அப்படின்றது எனக்கு மாசம் இருந்தே ஆகணும். அது இருந்தால் தான் என்னால் சர்வே பண்ண முடியும். வெறும் செலவு மட்டுமே. நான் என்னுடைய எக்ஸ்பென்ஸு, வீட்டு சாப்பாடு, வீட்டுக்கு வேற எங்கேயாவது போறது, உடம்பு சரியில்லை ஏதாவது சினிமா போறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆக மொத்தம் அதில் ஒரு பத்தாயிரம் இருந்தால் தான் என்னால் ஒரு மாசத்தையே ஓட்ட முடியும். ஆக மொத்தம் முப்பதாயிரம் இருந்தால் என்னால் ஓட்ட முடியும். அப்போ என்னுடைய வந்துட்டு எண்டு என்ன அப்படின்றது தெரியுது. அதுக்கு மேலே வரது எனக்கு லாபம். அதை நான் என்ன பண்ணணும்னா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ல யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்படி தான் எனக்கு வந்துட்டு அது ஓகே, எனக்கு புரியும், எனக்கு எனக்கு இதுதான் கடன் அப்படின்றது. அப்போ நமக்கு கடன் எவ்வளவு இருக்கு அப்படின்ற ஒரு புரிதல் வந்துடும். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு லோன் தரேன்னு யாராவது சொல்றாங்கன்னா முதல்ல நான் யோசிப்பேன், இந்த காசை வாங்கிட்டா இன்னொரு காசு இருக்கு. ஏன்னா இப்போ ரிங் அப்ளிகேஷன் எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட எனக்கு அறுபது எழுபதாயிரம் கொடுக்க ரெடியா இருக்கான். ஆனால் பத்து மாசம் தான் டைம். பத்து மாசம் அறுபது எழுபதாயிரம் நான் மாசம் ஒன்பதாயிரத்துக்கு மேல கட்டணும். அப்போ என்னுடைய தேவை அப்படின்றது மாசம் எவ்வளவு வந்துரும்னா முப்பதாயிரம்ன்றது நாற்பதாயிரமா மாறிடும். அப்ப எனக்கு இருபதாயிரம் இருந்தாலே நான் எப்போ முடிச்சுட்டு பசியோ பசியோ இப்போ கூழோ கஞ்சோ நான் வீட்டில் இருக்கிறத குடிச்சிட்டு இருந்திருப்பேன். நான் இருபதாயிரம் மட்டும் இருந்தாலே அதுவே போதும், கடனை முடிச்சுட்டு நான் சந்தோஷமா இருப்பேன். அப்போ இங்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு அந்த கடனை பற்றின புரிதல் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும், முதல்ல கடனுடைய கால்குலேஷன் போடணும். அடுத்தது இந்த ஸ்னோபால் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு ஸ்னோபால் அப்படின்றது குட்டியா இருக்கும். அதை நீங்க வந்து சின்னதா ஒரு உருண்டை பிடிச்சி அதை உருட்டி விட்டீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ரோல் ஆகி ரோல் ஆகி ரோல் ஆகி இறங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நல்லா இவ்வளோ பெருசா இருக்கும். அது நீங்க ஹைட்டை பொறுத்து நீங்க கீழே விடும்போது இவ்வளோ பெருசா உருண்டுட்டு வந்து இவ்வளோ பெருசா இத்தா தண்டி கூட ஆயிடும். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல சின்ன கடன் என்ன, ஏன்னா சின்ன கடன் தான் உங்களுக்கு நிறைய பர்டனை கொடுக்கும். ஏன்னா இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நீங்க பேங்க் லோனு கூட ஏதாவது காரணம் சொல்லிடலாம், ஆனா இந்த ஆப் லோனுக்கு சொல்ல முடியுமா?
அதனால தான் சொல்றேன், சின்ன கடன் அப்படின்றத முதல்ல முடிங்க. அடுத்தது நீங்க மூணாவதா பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட், அதாவது பிரின்சிபல் அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட் தனியா பிரிச்சுக்கோங்க. இதை தனியா பிரிச்சு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, அந்த கடன் தொகை இவ்வளவு இருக்கு, உங்களுக்கு வட்டி இவ்வளவு இருக்கு அப்படின்றத பிரிச்சு தனியா பார்த்தா தான் உங்களால வந்துட்டு முடியும். அதாவது உங்களுக்கு முதல்ல எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். அந்த கடன்ல முதல்ல சின்ன கடன் எல்லாம் கட்டிக்கிட்டு வரணும். அடுத்தது பிரின்சிபல் அமௌண்ட்டு இது, அதுக்கப்புறம் உங்களுக்கு வட்டி விகிதத்தை நீங்க தனியா பிரிச்சு பார்க்கும் பொழுது எது உங்களுக்கு வட்டி அதிகமா இருக்கக்கூடிய கடன் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ அப்போ வட்டி அதிகமா இருக்கிற கடனை வந்து நீங்க முன்கூட்டி முடிக்கலாம், இல்லை செட்டில்மெண்ட் அப்படின்றதுக்குள்ள போகலாம். அப்படி இல்லை எனக்கு ஒரு குழப்பமா இருக்குன்னா அப்ப இந்த கடன் விவரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு லீகல் அட்வைசர், ஃபினான்ஷியல் அட்வைசர் பார்த்து அவர் மூலியமா நீங்க அதை அணுகலாம். ஒரு ஐடியா கேட்டீங்கன்னா அவங்களே வந்துட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஓ உங்களுக்கு இப்ப சம்பளம் வருமா, இந்த சம்பளம் வருமா, அப்ப இப்படி அணுகுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ராப்பர் வே அப்படின்றதுங்க. ஸோ இப்படிதான் நம்ம ஒரு கடன் அப்படின்றத அணுகணும். நம்மளால முடியலையா, ஓகே அவ்வளவுதான். நம்மளால முடியலன்னா அங்க பயந்துகிட்டோ இது அதுக்குள்ள இருக்கக்கூடாது. நல்ல ஒரு லீகல் அட்வைசர் பார்த்து அவங்க மூலியமா மூவ் பண்ணுங்க. அவங்க சட்டத்துல என்ன வழி இருக்கோ அந்த சட்டப்படி அவங்க சொல்லுவாங்க. சட்டம் என்ன சொல்லுது அது என்னவோ அதை அவங்க பார்த்துப்பாங்க. மக்களை துன்புறுத்தக்கூடாது, அதாவது வாங்கின காசை கொடுக்கணும். இப்ப இதுக்கு சுமூகமா என்ன வழி இருக்கு அதை பார்த்து அவங்க அதை வந்து பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உண்மையாலும் ஒரு ஸ்டோரி, அதாவது இந்த உண்மையாலும் ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எங்களுடைய ஆஃபீஸ்ல நான் முத முத ஜாயின் பண்ணும்பொழுது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு மூணு இல்ல ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணும்பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா டீ காஃபி கொடுக்குற வேலை வச்சிருந்தாங்க. அதாவது என்னன்னா சின்னதா ஒரு ஃபிளாஸ்க்ல வாங்கிட்டு வந்து அவர் டீ காஃபி கொடுப்பாரு. அப்ப அவர் அந்த சூழ்நிலையில அந்த ஆஃபீஸ்ல அவர் என்னவா வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னா பியூன் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதாவது ஆஃபீஸ் பையன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு நபர் அந்த ஆஃபீஸ்ல இருந்து அன்பார்ச்சுனேட்லி இவருக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படின்றதுனால லீவ் ரொம்ப போட்டாரு, அதனால வேலையை நிறுத்திட்டாங்க. அடுத்தது இவர் என்ன செய்யறாருன்னா அந்த ஆஃபீஸ்ல எல்லாம் பழக்கம் அப்படின்றதுனால இவர் என்ன பண்றாருன்னா அந்த ஆஃபீஸ்க்கு வராரு, பேசுறாரு. இது போல சார் வேலை இருந்தா கொடுங்க சார்னு சொல்றாரு. அவங்க இல்லப்பா உனக்கு வேலை வேற ஆள் போட்டோம், நீ வரல, வேற ஆள் போட சொல்லிட்டாங்க மேல இடத்துல இருந்து அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கொஞ்சம் வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டுட்டு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனே வந்துட்டு சார் ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்க அப்படின்னு இருக்கு. ஆன் the ஸ்பாட்டே இவர் யோசிக்காம அந்த வார்த்தையை கேட்டாரு. இல்ல சார் இப்போ வந்துட்டு டீ காஃபிலாம் நீங்க வெளியில தானே வாங்கிட்டு இருக்கீங்க, கடைக்கு நான் தானே போய் வாங்கிட்டு வந்தேன். இனி நான் என்ன செய்யறேன்னா அதே வேலையை நான் செய்யறேன் சார். ஆனா என்ன பண்றேன்னா வெளியில இருந்து இந்த டீ காஃபிலாம் நான் போட்டு வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு எத்தனை காஃபி வேணும்னு சொல்லிடுங்க சார், டெய்லி நான் போட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்ல. ஒரு நேரத்துக்கு வந்துட்டு ரெண்டு டைம் அவர் வந்து இந்த டீ காஃபி கொடுக்கறதுக்கு வருவாருங்க. அதாவது வந்துட்டு ஆக மொத்தம் ஒரு பத்து பேர் இருப்பாங்க, பத்து ப பத்து இல்லை பதினஞ்சு பதினாறு பேர் இருப்பாங்க. பதினாறு பேர் வந்துட்டு ஒரு பதினாறு பேருக்கு பத்து ரூபா வச்சுக்கிட்டா பன்னெண்டு ரூபா. ஆனால் அங்கே கொடுக்கறதுனால பத்து ரூபா தான் சொல்லுவாங்க. பத்து ரூபா அப்படின்னு வச்சுட்டா நூற்றி அறுபது ரூபா. இப்போ ரெண்டு நேரம் போகுது, நூற்றி அறுபது நூற்றி அறுபது எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு? முந்நூற்றி இருபது ரூபா. இப்போ முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்துட்டு இவர் என்ன பண்ணாருன்னா ஒரு நூறுரூவா பாக்கெட்டு, நூறுரூவாய்க்கு பால் வாங்கினாலே போதும், நூறுரூவாய்க்கு பால் சக்கரை இதெல்லாம் வாங்கினாலே ரெண்டு நேரத்துக்கு இவர் வந்து டீயை போட்டு வந்து ஃப்ளாஸ்கில் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா ஒரே ஒரு ஃப்ளாஸ்க்கு மட்டும் தான், கொஞ்சம் ஒரு லிட்டர் ஃப்ளாஸ்க் மாதிரி ஒன்று வாங்கிட்டார், ரெண்டு ஃப்ளாஸ்க் ஒன்று வாங்கினாரு, அவ்வளோதான்.
மற்றபடி இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஆஃபீஸ்க்கு வேற பக்கத்து ஆஃபீஸ்ல இருந்து ஒருத்தர் வராரு. அவர் வரக்குள்ள அவருக்கு வந்துட்டு என்னாச்சுன்னா சும்மாவே ஒரு டீயை கொடுக்குறாரு. சார் குடிங்க சார், நல்லா இருக்கும், குடிச்சு பாருங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்கும் பொழுது அவர் அந்த டீயினுடைய சுவை பிடிச்சு அவர் என்ன சொன்னாருன்னா, நிஜமா நடந்த கதை சீரியஸா சொல்றேன் நான். அவர் என்ன சொன்னார்னா, இது போல வந்துட்டு எங்களுடைய ஆஃபீஸ்க்கு வேணா டீ கொடுங்களேன், நான் வந்துட்டு கேட்கறேன், எனக்கு முதல்ல கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களும் வந்து குடிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல. சார் நான் எல்லாத்துக்குமே போட்டு வரேன் சார், குடிச்சு பார்க்க சொல்லுங்க, காசுலாம் தர வேணாம் சார், அடுத்தது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்துட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு மட்டும் நான் கொடுக்குறேன் சார் அப்படின்னு வந்து சொல்ல. இதை சொன்ன உடனே அவருக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே போல இதை சொன்ன உடனே அவருக்கு வந்துட்டு ஹாப்பி ஆயிடுச்சு. சரி நீங்க வாங்கன்னு சொல்ல இவரும் வந்துட்டு அத்தனை பேருக்கு இருபது பேர், அங்க வந்துட்டு முப்பது பேர் இருந்தாங்க, அத்தனை பேருக்கு டீயை கொண்டு போய் கொடுக்குறாரு. டீ குடிச்சிட்டு அந்த எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு சிலர் சர்க்கரை அதிகமாக வாங்கிட்டாங்க, கம்மியாக வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கிட்டாங்க. நல்லா சூப்பரா இருக்கு, இனி நீங்க ரெகுலரா கொடுக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க மூணு நேரம், ஏன்னா அவங்க மார்னிங் ஷிஃப்ட் எல்லாம் இருக்கு, காலையிலே நேரமா வந்து ஷிஃப்ட் பார்ப்பாங்க. அப்போ காலையில வந்து ஏர்லி மார்னிங் ஒரு செவன் செவன் தேர்ட்டி இந்த எயிட் ஓ கிளாக் உள்ள பிட்வீன் இந்த எயிட் ஓ கிளாக் உள்ள, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக்கும் அதுக்கப்புறம் ஈவினிங் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டீ வந்து சஜஷன் பண்றாங்க. முப்பது பேர், ஆளுக்கு பத்து பத்து ரூபா. அப்போ ஒரு நேரத்துக்கு முந்நூறுரூவா. அதுக்கு அடுத்தது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து எவ்வளோ இருக்கு, நூத்தி முந்நூத்தி இருபது ரூபா ரெண்டு நேரத்துக்கும். ஆனா இங்க ஒரு நேரத்துக்கே முந்நூறுரூவா, மூணு நேரம் அப்படின்றது அப்போ ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபா அப்படின்றது. ஸோ அதுல இங்க ஒரு தொள்ளாயிரத்துக்கோங்க. இந்த ஆயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாயில அவருக்கு ஒரு நாளுக்கான செலவு எவ்வளவு தெரியுமா? ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நான் அவர்கிட்ட கேட்கும்பொழுது சொன்னார் நானூறுரூவா தான். கொஞ்சம் தயங்காம எஃபோர்ட் போட்டாரு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு ஒரு மாதம் அப்படின்னாரு. இப்போ என்ன தெரியுமா இருக்கு, இவர் பெருசாக அப்படியே வந்துட்டு கருப்பட்டி காப்பி இல்லை வந்து வெள்ளைப்பட்டி காப்பி அந்த மாதிரிலாம் வச்சு பெருசாக பெரிய ஆள்லாம் ஆகலை. ஆனால் ஒரு நாலு பைக், பைக்குன்னா நார்மல் பைக் இருக்கு பார்த்தீங்களா, டிவிஎஸ் ஃபிஃப்டி எக்ஸ்எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பின்னாடி வந்து எக்ஸ்எல்ல வந்து ஒரு கேனை கட்டி இப்போ ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கும் வந்துட்டு இவர் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ அந்த டி நகர்ல அந்த ஏரியாவிலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது கம்பெனி அப்படின்றது போறாரு. அண்ட் அதே போல ஈவினிங் டைம்ல பீச் டைம்ல ஒரு கேன் போட்டு வேற ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து, ஆள் போட்டிருக்காருங்க, வேற ஒருத்தர் கொடுத்து பீச் டைம்ல அவர் போய் அதை சேல் பண்றாரு. இப்போ அவர் வந்துட்டு ரீசெண்டாக தான் ஒரு கார் அப்படின்றது வாங்கியிருந்தாரு. நம்ம டாடா பஞ்சில் தான் ஒரு கார் அப்படின்றது வாங்கியிருந்தாரு. Because நம்ம கார் ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதை அவர் பார்த்துருக்காரு, என் சேனல் அவருக்குலாம் தெரியும். அதை பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேட்டாரு, இந்த மாதிரி என்ன கார் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அப்பதான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கு, இதெல்லாம் இருக்கு, உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அப்படின்றத சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா டாடா பஞ்ச் அப்படின்றத புக் பண்ணியிருக்காரு. புக் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாரு, வாங்கிட்டு இருந்தேன் அப்படி அப்படின்ட்டாரு. ரொம்ப இன்ஸ்பயரா இருந்துச்சு. அதாவது ஒரு கட்டத்துல வேலை இல்லைன்னு சொன்ன கம்பெனிலேயே அவர் வந்து அவமானம், இவன் வேலை இல்லைன்னு சொல்லிட்டான், இவன் கடை இவனுக்கு எதிராக நம்ம போகணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு டாடா பஞ்ச் கார் வாங்குற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்க மாட்டாரு. ஒரு நாலஞ்சு பேத்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி வந்து வளர்ந்திருக்க மாட்டார். அவரோட வளர்ச்சி இந்த ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருந்தாரோ, ஆஃபீஸ்ல போய் கடையில டீ வாங்கிட்டு வந்து கொடுக்கும்பொழுது எப்படி இருந்தாரோ அதே போலதான் இப்பயும் இருக்கிறார்.
ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இவர் வந்துட்டு இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்காரு, இது உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே மறக்காம சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.